திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஞீலிவனேஸ்வரர் திருக்கோயில், TIRUPAINJILI. பாடல்கள் பெற்ற காவேரி வடகரை ஸ்தலங்கள் வரிசையில் அறுபத்தி ஒன்றாவது ஸ்தலமாக இருக்கிற இந்த திருப்பைஞ்ஞீலியில் இறைவருடைய பேர் வந்து நீலிவனேஸ்வரர், நீலகண்டேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அம்மனுடைய பேர் வந்து விசாலாட்சி. இந்த தலம் மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலம். திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் பாடியிருக்காரு, திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்காரு, சுந்தர பெருமானும் ஒரு பதிகம் பாடியிருக்கார். இந்த தலத்துக்கு எப்படி போகிறது? திருச்சியிலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் இருக்குது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து மண்ணச்சநல்லூர் வழியாக TIRUPAINJILI போகிற நகர பேருந்துக்கு வசதிகள் நிறைய இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றா இருக்கிற திருவெள்ளரை அப்படிங்கிற திவ்ய தேசம் ஸ்தலம் இங்கேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கோயில் அமைப்பு பார்த்தோம்னா நீலி அப்படிங்கிறது ஒரு வகை கல் வாழை, பைஞ்ஞீலி அப்படிங்கிறது பசுமையான வாழையை குறிக்கும். பசுமையான நீலி வாழையை தலவிருட்சமாக பெற்றதுனால TIRUPAINNILI அப்படின்னு இந்த தலம் பேர் பெற்றது. நீலிவனேஸ்வரர் ஆலயம் முதல்ல ஒரு முற்று பெறாத மொட்டை கோபுரத்தோட நம்மளை வரவேற்குது. இந்த முதல் கோபுரத்துக்கு வழியாக உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு நாலு கால் மண்டபமும் அதுக்கப்புறம் ஒரு மூன்று நிலைகளை உடைய ராவணன் வாயில் அப்படின்னு கூறப்படுற ரெண்டாவது நுழைவு கோபுரமும் இருக்கு. ராவணன் வாயில் அப்படிங்கிற சொல்லப்படுற ரெண்டாவது கோபுரத்துக்கு முன்னாடி இடதுபுறம் சோற்றுடை ஈஸ்வரர் சன்னதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருநாவுக்கரசருக்கு அந்தணர் உருவத்தில் வந்து உணவு படைத்த TIRUPAINJILI ஈஸ்வரர் தான் இங்கே வந்து சோற்றுடைநாதராக அருள் பாலிக்கிறார். அந்தணராக வந்த சிவபெருமான் மறைஞ்ச ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இதுக்கப்புறம் திருநாவுக்கரசருக்கு லிங்க உருவத்தில் இந்த இடத்துல காட்சி கொடுத்து அருளினார் அப்படின்னு தர தலபுராணம் சொல்லுது. அந்த லிங்க உருவம் சோற்றுடை ஈஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் இந்த சன்னதியில் இருக்கு. சித்திரை மாதம் அவிட்டம் நட்சத்திரம் நாளில் இந்த சன்னதியில் திருநாவுக்கரசருக்கு சோறு படைத்த விழா நடைபெறுறது இன்றைக்கும் நம்ம வந்து கண்டு தரிசனம் பண்ணலாம்.
இந்த கோயிலில் இருக்கிற இன்னொரு விசேஷமான செய்தி வந்து இந்த கோயிலில் இருக்கிற யமன் சன்னதி. ரெண்டாவது கோபுரம் வாயில் வழியாக உள்ளே போகாமல் வெளி சுற்று பிரகாரத்தில் வலம் வந்தோம்னா யமன் சன்னதியை நம்ம பார்க்கலாம். இந்த சன்னதி ஒரு குடவரை கோயிலாக இருக்கு. பூமிக்கு அடியில் சற்று பள்ளத்தில் இருக்கிற இந்த குடவரை கோயிலில் சோமஸ்கந்தர் ரூபத்தில் சிவன் அம்பாள் ரெண்டு பேருக்கும் நடுவில் முருகன் அமர்ந்திருக்க, சுவாமியின் பாதத்துக்கு கீழே குழந்தை வடிவத்தில் யமன் இருக்கிறார். இந்த சன்னதி முன்பு திருக்கடவூர் இந்த சன்னதிக்கு முன்னாடி திருக்கடவூரில் செய்கிறது போல சஷ்டிய பூர்த்தி, ஆயுள் விருத்தி ஹோமம் ஆகியவை நிறைய நடக்குது. திருக்கடவூர் தலத்தில் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்து சம்மாரம் செஞ்சார் சிவபெருமான். இதனால் உலகில் இறப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போக பூமியோட பாரம் அதிகரிச்சுக்கிட்டே போனது. பாரம் தாங்காத பூமி தேவி சிவபெருமானிடத்துல முறையிட்டாங்க. மற்ற தேவர்களும் சிவபெருமான் கிட்ட யமனை உயிர்ப்பித்து தருமாறு முறையிட்டாங்க. சிவபெருமான் அதற்கிணங்கி யமனை இந்த தலத்தில் தன் பாதத்தில் அடியில் குழந்தை உருவத்தில் எழும்படி செஞ்சு தர்மம் தர்மம் தவறாமல் நடந்து கொள்ளும்படி அறிவுரை கூறி மீண்டும் தன் பணியை செய்து வரும்படி அருள் பாலிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சனீஸ்வரருடைய அதிபதியாக இருக்கிறாரு யமன் அப்படிங்கிறதுனால யமனுக்கு இந்த தலத்தில் தனி சன்னதி இருக்கிறதுனால TIRUPAINJILI நீலிவனேஸ்வரர் ஆலயத்தில் நவக்கிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. ராவணன் வாயில் அப்படிங்கிற ரெண்டாவது கோபுரத்துக்கு வழியாக சுவாமி சன்னதி போகிறதுக்கு ஒம்பது படிக்கட்டுக்களை இறங்கி செல்ல வேண்டி இருக்கு. இந்த படிக்கட்டுக்கள் ராவணன் சபையில் ஒம்பது நவக்கிரகங்களும் அடிமைகளாக இருந்ததை குறிப்பிடுறதாக சொல்கிறாங்க. சுவாமி சன்னதிக்கு முன்னாடி முன்னாடி நந்திக்கு பக்கத்தில் ஒம்பது குழிகள் இருக்கு. அதில் தீபமேற்றி அதையே நவக்கிரகங்களாக எண்ணி மக்கள் வந்து வழிபடுறாங்க. ராவணன் வாயில் அப்படின்னு அழைக்கப்படுற ரெண்டாவது கோபுரத்துக்கு வழியாக உள்ளே போனோம்னா திருக்கார்த்திகை வாயிலை அடைஞ்சு அது வழியாக நம்ம உள்ளே போனோம்னா மூலவர் நீலிவனேஸ்வரர் சன்னதியை நம்ம அடையலாம். இங்கே இருக்கிற லிங்கமூர்த்தி ஒரு சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்கிறார். யமனுக்கு உயிர் கொடுத்து மீண்டும் தனது தொழிலை செய்து வர அதிகாரம் கொடுத்து அருளியதுனால இந்த தலத்து இறைவன் அதிகார வல்லபர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மகாவிஷ்ணு, இந்திரன், காமதேனு, ஆதிசேஷன், வாயு பகவான், அக்னி, ராமர், அர்ஜுனன், வசிஷ்ட முனிவர் ஆகிய பலரும் இந்த தலத்தை இறைவனை வழிபட்டு பேர் பெற்றிருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. மூலவர் சன்னதியில் ரத்தன சபை இருக்கு. வசிஷ்ட முனிவருக்கு அவருடைய வேண்டுகோளுக்கு செவிசாஞ்சு சிவபெருமான் நடன தரிசனம் தந்து அருளிய ரத்தன சபை தலம் இந்த தலம். இந்த தலத்துக்கு மேலே சிதம்பரம், மேல் சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. இந்த கோயிலில் ரெண்டு அம்மன் சன்னதிகள் இருக்கு. ரெண்டு அம்மன்களுக்கும் பெயர் வந்து விசாலாட்சி தான். பார்வதி தேவி ஒரு முறை சிவயோகத்தில் இருக்க விரும்பி இந்த தலத்துக்கு வந்து தவம் மேற்கொண்டாங்க. நிழல் தரும் மரங்கள் இல்லாததை கண்டு தனக்கு பணிவிடை செஞ்சு வந் செய்ய வந்த சப்த கன்னிகளை வாழை மரங்களாக பக்கத்தில் இருக்க சொல்லி அருள் செஞ்சாங்க. அத்தகைய பெருமை வாய்ந்த வாழைக்கு பரிகாரம் செய்ய விரைவில் திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்கு. வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாழைக்கு பரிகாரம் செய்வது ரொம்ப சிறப்பாக நடக்குது. வாழை பரிகார பூஜை நேரம் வந்து காலையில் எட்டரை டு பன்னெண்டரை, சாயங்காலம் நாலரை டு அஞ்சு. திருநாவுக்கரசருக்கு இறைவன் பொதிசோறு கொடுத்து அருளிய தலம் இந்த TIRUPAINJILI தலம். திருச்சிராப்பள்ளி, திருக்கற்குடி, திருப்பராய்த்துறை ஆகிய சிவஸ்தலங்களை தரிசிச்சுட்டு திருநாவுக்கரசர் TIRUPAINJILI நோக்கி சென்று கொண்டிருந்தார். வழியில நீர் வேட்கையும் பசியும் அவரை வாட்ட இருந்தாலும் மனம் தளராமல் TIRUPAINJILI நோக்கி அவர் போய்கிட்டு இருந்தார். அவர் களைப்பை போக்குறதுக்காக இறைவன் எண்ணி அவர் வரும் வழியில ஒரு குளமும் தங்கி இளைப்பாறுறதுக்கு ஒரு மண்டபமும் உருவாக்கி கூட்டு சோறு வைத்து கொண்டு முதிய அந்தணர் உருவத்தில் இறைவனை இறைவன் வந்து அங்கே காத்துக்கிட்டு இருந்தார். களைத்து வந்த அப்பருக்கு தன்னிடத்துல உள்ள பொதிசோரையும் கொடுத்து குளத்து நீரை பருக்கையும் மேலே செல்லும்படி வற்புறுத்தினார். அப்பரும் ஒன்றும் சொல்லாம உண்டு களைப்பாரினார். அந்தணரை நீர் எங்க செல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நானும் TIRUPAINJILI செல்வதாக இறைவன் கூற இருவருமே பேசிக்கொண்டே வந்தாங்க. TIRUPAINJILI ஆலயம் அருகே வந்தவுடன் வந்தவுடனே அந்தணர் மாயமாக மறைஞ்சு விட்டார். அப்போதுதான் இறைவனே அந்தணராக வந்து தனக்கு உணவு அளித்தார் அப்படிங்கிறத அப்பர் வந்து புரிஞ்சுக்கிட்டார். அப்பர் வந்து தன்னோட பதிகத்தில் சொல்றாரு, உடையவர் கோவணம் ஒன்றும் குறைவிலர் படைக்கொள் பாரிடன் குழந்தை பைஞ்சிலியார் சடையிர் கங்கை தரித்த சதுருடை அடைய வல்ல கில்லை அவலமே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தில் இந்த தலத்தை இறைவன் பற்றியும் இந்த தலத்தை பற்றியும் பாடி அருளியிருக்காரு அப்பர் பெருமான். திருஞான சம்பந்தர் அவரோட பதிகத்தில் அவர் சொல்றாரு, ஆரிடம் பாடிலர் அடிகள் காடலால் ஓரிடங் குறைவிலர் உடையவர் கோவணம் நீரிடங் சடைவிடை யூர்த்தி நித்தலும் பாரிடம் பணி செய்யும் பை பயில் பைஞ்சிலியே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தில் இந்த தலத்தை இறைவன் பற்றியும் இந்த தலத்தை பற்றியும் போற்றி பாடியிருக்காரு சம்பந்தர். நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வாட்டி TIRUPAINJILI வந்து இங்கே இருக்கிற இறைவன் நீலிவனேஸ்வரரையும் அம்மன் விசாலாட்சி அம்மனையும் வணங்கி இறைவன் இறைவி எல்லாருக்கும் எல்லா அருளும் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.